ஒரு இனக்கூட்டத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய அம்பேத்கருக்கு ஒரு மதம் தேவைப்பட்டது ஒரு பண்பாடு தேவைப்பட்டது ஒரு பண்பாட்டு புரட்சி நடத்த வேண்டிய கால கட்டாயம் இருந்தது அதனால் தான் அம்பேத்கர் கடைசி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல

அம்பேத்கர் செய்தது சரிதா அண்ணன் சீமான் செய்வதும் சரிதானே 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 அம்பேத்கர் சொல்லிருக்காரு அக்ரிகல்ச்சர் நேஷனலைசேஷன் பண்ணணும் ஸ்டேட் அரசாங்கம் விவசாயம் பண்ணணும் அம்பேத்கர் சொல்லிருக்காரு நீங்க என்ன சொல்லிருக்கீங்க அம்பேத்கர் சொல்லிருக்காரு என்ன தெரியுமா சொல்லிருக்காரு தேர் இஸ் நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் காங்கிரஸ் அண்ட் இந்து மகாசபா என்ன தெரியுமா தி லேட்டர் இஸ் க்ரூட் இன் इट्स அட்டரன்சஸ் அண்ட் க்ரூவல் இன் इट्स ஆக்சன் பட் தி காங்கிரஸ் இஸ்

பஞ்சம நிலத்தை மீட்க வேண்டும் என்று இவர்கள் பேசுவார்களா பேச முடியுமா ஸ்டாலின் கோச்சுக்குவாரு ஸ்டாலின் கோச்சுக்குவாரு இதுல இருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறோம் வரணும் ஆதி தமிழர் விடுதலை இல்லாத மீதி தமிழர் விடுதலை இல்லை என்று சொன்னது யாரு சொன்னது யாரு அவன் பாஜக கைகூலி நாம் தமிழர் கட்சிக்காரங்க பாஜக கைகூலி ஆதி தமிழருடைய விடுதலை எல்லாம் அண்ணா அறிவாலயத்தில் அடக வைக்கக்கூடிய நீங்க யாரு நீங்க யாரு இந்த கேள்விக்கு பதில் இருக்கா பதில் இருக்க பதில் இல்ல பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க பெரியார் உலகத்தை நாங்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த பெரியார் உலகத்திற்கு திமுக இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் முப்பத்தி ஓரு எம்பிக்கள் எல்லாரும் ஒரு மாச சம்பளத்தை பெரியார் உலகத்திற்கு நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நேத்து பேசிருக்கிறார் இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு திமுக இருக்கக்கூடிய எம்பிக்கு திமுக சேர்ந்த அண்ணா அறிவாலயத்திலிருந்து சம்பளம் போதா இல்ல தமிழ்நாட்டு மக்கள் ஆகிய நாங்க உழைச்சி உண்மையும் நேர்மையுமாக அரசாங்கத்து கிட்டக்கூடிய வரிப்பணத்துல உங்களுக்கு சம்பளம் போதா மக்களுடைய சம்பளத்தில இருந்து மக்களுடைய வரிப்பணத்துல இருந்து சம்பளம் வாங்கக்கூடிய திமுக அதிமுக ஒரு தனிப்பெரும் அறக்கட்டளைக்கு திராவிடர் கழகத்துக்கு எப்படி காசு கொடுக்கலாம் எப்படி காசு கொடுக்கலாம் திராவிடர் கழகம் பெரியார் ஆரம்பிச்சு சொல்லுவான் பெரியார் இது பெரியாரின் மண்

அவ்வளவு பெரிய மகா கஞ்சம் இந்த ஈவே ராமசாமி என்று சொல்லப்படக்கூடிய பெரியார் அவருடைய சொத்து மதிப்பு என்ன தெரியுமா இப்போ இப்ப அவருடைய சொத்து மதிப்பு ஒரு லட்சம் கோடி தமிழர்களை படிக்க வைத்தது நான் தான் என்று சொல்லக்கூடிய பெரியாருடைய சொத்து மதிப்பு ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரூபாய் என்ன சாராய கடை நடத்துறாரா இல்ல இல்ல திமுக காரங்க மாதிரி கஞ்சா வித்து போதை பொருள் வித்து மெத்து வித்து ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாரா இல்ல அதை விட பெரிய வருமானம் வரக்கூடிய தொழில் என்ன தெரியுமா கல்வி நிறுவனங்களை நடத்துறாரு பெரியார் மணியம்மை மெட்ரிகுலேஷன் பள்ளி பெரியார் மணியம்மை மேல்நிலை பள்ளி பெரியார் மணியம்மை காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பெரியார் மணியம்மை யுனிவர்சிட்டி பெரியார் மணியம்மை இன்ஜினியரிங் காலேஜ் என்று நாற்பத்தி கல்வி நிறுவனங்களை நடத்தி ஒரு லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்திற்கு தமிழ்நாட்டின் வரிப்பணத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய பணம் எதற்கு எதற்கு எம்எல்ஏக்களுடைய ஒரு மாத சம்பளத்தை புயல் அடிபட்டவங்களுக்கு வெள்ளத்துல பாதிச்சவங்களுக்கு வறட்சியால பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம்ல அவன் ஒரு லட்சம் கோடி ரூபாய் பெரியாரு அவனுடைய ஒரு நிறுவனம் பெரியார் உலகம் திமுக ஒரு சம்பளத்தை என்ற கேள்வி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து அரசியல் கட்சியை பத்தி பேசவே மாட்டார் பேசவே மாட்டார்

அவனுக்கு காசு இல்லையா ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி சொத்து சேர்த்து இருக்கக்கூடிய பெரியாருக்கு அந்த அறக்கட்டளைக்கு திராவிடர் கழக அறக்கட்டளைக்கு பெரியார் உலகம் கட்டுவதற்கு ஒன்னரை கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய வரி எடுத்து ஊரா வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையை என்று சொல்லி தமிழர்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்கிறான் அப்படின்னா இவனை நம்பலாமா இந்த திமுகவை நம்பலாமா இந்த மு க ஸ்டாலின் நம்பலாமா நம்பலாமா யாரு பணம் யாரு உழைச்ச காசு யாரு உழைச்ச காசு நீங்க சொல்லுங்க ஒரு எம்எல்ஏக்கு மாசம் மாசம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஓவா சம்பளம் அது திமுக உடைய அதிகபட்ச உழைப்படுது நம்ம சட்டமன்றத்தில் முக ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் இதுதான் திமுக எம்எல்ஏனுடைய உச்சபட்ச உழைப்பு திமுக அவாக இருக்கட்டும் அதிமுக அவர்கிட்ட கம்யூனிஸ்டாக இருக்கட்டும் பாஜக காங்கிரஸ் காங்கிரஸாக இருக்கட்டும் எல்லா கட்சியிலும் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் ஆனா ஒரு எம்எல்ஏ கூட எனக்கு ஒரு ஆண்டுக்கு மூணு கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி வருதுன்னு ஒருத்தரை சொல்ல மாட்டான் சொல்ல மாட்டான் காரணம் என்ன எம்எல்ஏக்கு எப்படி காசு வருது சாதாரண வாக்கு வாங்கும் போது இங்க இருக்கக்கூடிய நம்ம அம்மாமார்களுடைய சேலையை துவச்சிக்கிட்டு இருந்த எம்எல்ஏ ஒரு வருஷத்துல எப்படி இன்னோவா கார்ல போறாருங்கிற டெக்னிக் சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சிடும் அதனால ஒரு எம்எல்ஏக்கு மூணு கோடி ரூபாய் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதி வருதுங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க ஒரு தமிழன் படை நடத்திருக்கிறாங்க வரலாற்றுல பெரும் எழுச்சியா இருக்கு கேட்கிறானே அவருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கர்நாடகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு கருணாநிதி சொல் நான் சொன்ன நம்ப மாட்டேங்க அலங்காநல்லூரில் மதுரை பக்கம் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு பேர் கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் ஏய் உங்களுக்கு என்னதாயா பிரச்சனை ஜல்லிக்கட்டுக்கு கருணாநிதி பரம்பரைக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா ஒரு தொடர்பு கருணாநிதியோட கருணாநிதி பரம்பரைக்கு ஜல்லிக்கட்டோட ஏதாவது தொடர்பு இருக்கா ஒன்றும் கிடையாது அப்புறம் அவர் மைதானத்துக்கு பேரு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வைக்கிறீங்க என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இவங்க சொல்லுவாங்க பெரியார் தான் எல்லாம் என்று சொல்வார்கள் பெரியாருக்கு அடுத்து தான் தமிழர்கள் விழித்தார்கள் தமிழர்கள் முன்னேறினார்கள் என்று சொல்லுவார் நாம அதை உடைக்கிறோம் நாம அதை உடைக்கிறோம் இவன் சொல்லுவான் நாம் தமிழர் கட்சி திமுக கூட்டணிக்கு வரமாட்டிக்க அதிமுக கூட்டணி வர வரமாட்டிக்கா சங்கின்றான் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீடன் பதிப்பகம் அவன் சொல்றான் சங்கி அண்ணனுக்கு ஆரஞ்சு கலர் காவி கலர் சட்டை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலையில் அவர் கைப்பட ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறார் என்ன தெரியாமல் எழுதியிருக்கிறாரு நூறுக்கு ஆறு வீதம் உள்ள முஸ்லீம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பும் செய்யாமல் அவர்கள் பெண்கள் தம் கண்ணுக்கே படக்கூடாது என்ற நிலையிலும் பிச்சையடுப்பவன் வீட்டு பெண்கள் உட்பட முறையில் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள் அதே நேரத்தில் நம் ஆண்களும் பெண்களும் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார் அடுத்து என்ன சொல்றாரு இது அவரவர்கள் மத தர்மம் மத ஆச்சாரம் என்றால் யார் நாட்டில் யார் மத்தியில் யாருடைய மத தர்மம் யாரை இந்த நிலையில் இழிவுபடுத்துவது என்று சிந்தித்தால் தமிழனின் சுதந்திரம் சுயமரியாதை அளவு விளங்கும் இப்ப சொல்லு இப்ப சொல்லு இஸ்லாமியர்களை இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாம அவரே கைப்பட ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறாரு பெரியார் யாரு ஈவே ராமசாமியே கருப்பு சங்கிதா கருப்பு சங்கிதா கருப்பு சங்கிதா இது பதல் இருக்கா பதல் இருக்கா இவங்க கிட்ட என்ன கேள்வி பதிலே வராது ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசணும் ராமசாமி ஆரம்பிச்சு திராவிட கழகத்தினுடைய அறக்கட்டளைக்கு ஒரு லட்சம் கோடி எப்படி சொத்து வந்துச்சு எப்படி சொத்து வந்துச்சு சாதாரண அரசு ஜிசிடி கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் ஒரு படிப்பு ஒரு படிப்பு பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்ஜினியரிங் படி படிச்சு முடிச்சிருக்காங்க ஆனா இந்த பெரியார் மணியம்மை காலேஜில் இந்த கி வீரமணி நடத்தக்கூடிய இந்த இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு படிப்பு எண்பதாயிரத்துல இருந்து ஆறு லட்சம் ரூபா ஆறு லட்சம் ரூபா கல்வி கட்டணம் கொள்ளையடிக்கிற கல்வி நிறுவனமயப்படுத்துற நாங்க சொல்றோம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு எங்களுடைய முத வேலை இந்த திராவிடர் கழக அறக்கட்டளையே தமிழ்நாடு மக்களுக்கான அரசுடமையாக நாங்க மாத்துவோம் மாத்துவோம் உனக்கு எதுக்கிய ஒரு லட்சம் கோடி பணம் தமிழர் தந்தைன்னு சொல்றீல தந்தை செத்து போனா சொத்த மக்களுக்கு எழுதி வை அதனா தார்மீகம் அதெல்லாம் மனசாட்சி செய்யறது

இந்து மதத்தை தங்கள் மதமா ஏத்துக்கணும் ஏத்துக்கணும் இந்துக்களுடைய கொள்கைகளை இந்துத்துவ கொள்கைகளை பெருமையாக நினைச்சுக்கணும் கோல்வால்கர் எழுதுனது அவர் சொல்றாரு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா கோல்வால்கர் இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு இந்த நாட்டில் குடியுரிமையே கிடையாது நீங்கள் குடியுரிமையை கூட எதிர்பார்க்க கூடாது என்று ஆர் எஸ் தலைவர் எம் எஸ் கோல்வால்கர் எழுதியதே ராமசாமி இஸ்லாமியர்கள் பதிமூணு விழுக்காடு தமிழ்நாட்டு இஸ்லாமிகள் தொடர்ச்சியாக வாக்களிக்க கூடிய வாக்களிக்கூடிய இந்த சூரியத்தினுடைய சின்னத்தை சார்ந்த இந்த யாரு இவர் ராமசாமி அவர்கள் எழுதியிருக்கிறார் எழுதியிருக்கிறார் நான் பெரியாரின் பேரன் என்பதில் பெருமை கொள்கின்றேன் சொன்னது யாரு ஸ்டாலின் பெரியார் இப்படி எழுதியிருக்கிறார் சாய்ன் அவருடைய பதல் என்ன பதல் என்ன இது கூட பரவாயில்ல அடுத்து எழுதியிருக்கிற நமது நாட்டில் மைனாரிட்டிகள் உரிமை அவர்களது சமய கலாச்சாரம் பண்பு என்பதற்காக பல காரியங்களில் நாம் நம் சுயமரியாதையை விட்டு கொடுத்து வந்த காரணமே இந்த நாட்டில் மைனாரிட்டிகள் பெரும் கேடும் துரோகமும் அடைய வேண்டியவர்களாக ஆகிவிட்டோம் மைனாரிட்டிகள் இஸ்லாமியர்கள் மைனாரிட்டிகள் நாங்க சொல்றோம் இஸ்லாம் என்கிற மதம் அரேபியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட மதம் தான் ஆனால் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஆதி தமிழ் குடிகள் ஆதி தமிழ் குடிகள் என்று நாம் தமிழ் கட்சி நாங்க சொல்றோம் யார் சங்கி யார் சங்கி பதில் சொல்லு பதில் சொல்லு சொல்ல முடியாது சொல்ல முடியாது காரணம் தெரியுமா மூக்கா ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியாது என்ன சொல்ல முடியாது தேர்தல்ல தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல கூட சொல்ல முடியாது என்ன சொல்ல முடியாது கருணாநிதியின் ஆட்சியை நான் தமிழர்களுக்கு கொடுப்பேன் என்றதை மட்டும் மு சாய்ன் ஸ்டாலின் அவர்களால் சொல்ல முடியாது ஏன் கருணாநிதியின் ஆட்சி அவ்வளவு கொடூரமான ஆட்சி என்பது எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும் அதுதான் காரணம் அதை சொல்லவே மாட்டாங்க நாம் என்ன சொல்றோம் நாங்க வந்தா நாங்க வந்த விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுவோம் விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுவோம் அது எப்படிங்க மாத்த முடியும் விவசாயத்தில் அரசு பணியாக மாற்றினா என்னங்க ஆகுறது கேட்பாங்க தான் நாம் என்ன பண்றோம் அவன் பொருள் எடுத்து அவன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள் பேசினாங்க உங்களுக்கு தெரியும்ல அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து எங்க போறாரு அப்படின்னா வந்து ஜப்பான் போறாரு இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா போறாரு அமெரிக்கால போய் வந்து உரையாற்றாப்ல இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து செய்யறாப்ல அப்ப அவர் செய்யும் போது ஜப்பான்ல வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது ஜப்பான்ல வந்து மக்கள்லாம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து எப்படி நடத்துறாங்க அப்படின்லாம் அவர் வந்து நிறைய கத்துக்கிட்டாப்ல அப்படிலாம் கத்துட்டு இருக்கும் போது ஜப்பான் பயணத்தை முடிச்சுட்டு அவர் வந்து அமெரிக்கா போறாப்ல அமெரிக்கா போகும்போது மக்கள் கிட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் கிட்ட பத்திரிகையாளர்கள் கிட்ட வந்து அவர் வந்து உரையாற்றாப்ல அவர் வந்து நிறைய கேள்வி கேட்கிறாப்ல அந்த பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாப்ல என்ன கேள்வி கேட்கிறாப்ல அறிஞர் அண்ணா நீங்க வந்து தமிழ்நா இங்க தமிழ்நாட்டுக்கு ஜப்பான் பயணத்துல இருந்து அமெரிக்கா பயணத்துல என்ன கொண்டு போறீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு அதுக்கு என்ன சொல்றாருங்கிறத நீங்களே ஒரு ஒரு நிமிடம் தான் ஒதுக்கி கேளுங்க This power killer, and if are told that agriculture is a more people will get a big interest in agriculture. And I told the American audience also that, as far as agriculture is concerned, Japan is to be our model for a long number of years to come. But of course, when we get many industrial potentiality and we have got alternative employment for our people, and when we progressively என்ன சொல்ற தெரியுமா நான் ஊருக்கு போன உடனே மென்ன படித்தவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துவாரு செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் வச்சு திமுக முன்னாள் தலைவர் ஐயா கருணாநிதி தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை சொல்லிருக்கிறார் என்ன சொல்ற என்ன மென்ன எஜுகேட்டல் ஈடுபடுத்துவேன் இப்ப எஜுகேட்டட் மென்ன சொன்னா உள்ள மாட்டாங்க அதனால ஜப்பான்ல இருக்கக்கூடிய இறக்குமதி செஞ்சு அதன் நான் கொடுத்து அவர்களை நான் விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன் என்று சொல்லி படித்தவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன் என்று சொன்னது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் மட்டுமல்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுகவின் தலைவராக இருந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணா சொன்ன விஷயத்தை தான் நாங்களே இப்ப சொல்றோம்

இருபத்தி ஆறு தேர்தல் உண்மையிலே தமிழர்களுக்கான தேர்தலா தேர்தல் தான் தமிழ்நாடு தமிழர்களுக்கா இல்லை தமிழர் அல்லாத இந்த திமுக அதிமுகவினருக்கா என்பதற்கான தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்